அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்கள்லாம் இவங்க இருக்காங்க இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க இப்பேற்பட்ட நற்குணங்களை கொண்ட கண்ணிராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா என்னம்மா நீங்கள் வேற நலமாக இருக்கீங்களான்னு எங்களை பார்த்து கேட்குறீங்களே இருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா கூட பரவாயில்ல எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் பிரச்சனைக்கும் நாங்கள் வாழ்கிறதே பெரிய விஷயம் நாங்கள் இங்கேம்மா சந்தோஷமாக இருக்க போகிறோம் நிம்மதியாக இருக்க போகிறோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு படிப்படியாக கிடைக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசை கனவுகள் எல்லாமே நிறைவேறப்போகுது போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக வெற்றிகரமாக முடிய போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுது உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ராசி மண்டலத்தில் ராசி ஆறாவது ராசியாக இருக்குதுங்க கன்னிராசியோட அதிபதி யாருன்னு பார்த்திங்கன்னா புதன் பகவானுங்க உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நம்மளோட கன்னிராசியில் பிறந்தவங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா ரிஷபம் கடகம் மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்காங்க ராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதையே விரும்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்து இருக்கிறவங்களா உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் தனக்கு நெருங்கிய ஒருவர் வாழ்வில் கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் போய் உதவி செய்வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டாங்க ஏன்னா அதை நம்மால் நிறைவேற்ற முடியாதுங்க மாறாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தின் போக்குக்கு ஏற்ப மறக்கூடிய உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஜனவரி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன தேவை அப்படிங்கிறத நடைமுறை ரீதியாக சிந்தியுங்க மாறுகிறேன் திருந்துகிறேன் பப்போன்ற உறுதிமொழிகளை எடுக்க வேண்டாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் என்ன நடத்த வேண்டும் என்று திட்டமிடுங்க அதற்காக முயற்சி செய்யுங்க பைக் வாங்க வேண்டும் நீட் தேர்வில் பாஸ் பண்ணணும் கார் வாங்கணும் திருமணமாகணும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க அன்பை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க கடனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க பாதுகாப்பை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க பாசத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க கன்னிராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்குங்க இது ஒரு ஐந்து வருட திட்டம் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணனுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அடிப்படை ஆண்டாக வைத்து கொள்ளுங்க கண்டக சனி அஷ்டம அப்படி அப்படின்னு பயப்பட வேண்டாங்க கடினமாக உழைத்தா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் ராசிக்காரங்க தன்னை நம்பக்கூடாது உங்களை இந்த உலகத்துக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்களோ அவர்களை நம்புங்க குருவை நேசிக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு இந்த வருடம் அமையப்போகுது குரு மந்திரம் எல்லா கதவுகளையும் திறக்குங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாமல் போயிருங்க இரத்த சொந்தங்களிடம் ரொம்ப இருங்க காலையில் ஆறு மணிக்கு ஃபோன் அடித்து ஏன் வரவில்லை என்று கேட்பாங்க உறவுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க இந்த வருஷத்தில் உறவுகளை கொஞ்சம் தள்ளி வையுங்க பண விஷயங்கள் கடன் அடைக்க பண வரவுகள் அதிகரிக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல பணவரவு வரவு இருக்குது கெட்ட நட்பு வேண்டாங்க நட்பை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க கன்னிராசிக்காரங்க ஹனுமான் வழிபாடு செய்கிறது சிறப்புங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் வெளியில் போயிடும் திடீர் வெளிநாடு பயணங்கள் ஏற்படும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும் வாகனத்தை செக் பண்ணி வச்சுக்கோங்க இது கன்னிராசிக்கு சவால் விடக்கூடிய வருஷமாக இருக்குது இந்த வருஷத்தை விட்டுவிடக்கூடாதுங்க ஸ்மார்ட்டாக பயன்படுத்துறது தாங்க உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க நாராயணரை வழிபாடு பண்ணுங்க நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய அரசியலில் உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கொள்றதுக்காக நீங்கள் உண்மையாக உழைச்சா மட்டும்தாங்க உங்களுடைய பதவியை தக்க வச்சு கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது படித்து முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல வேலை எல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறீங்க உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க வேலை பேச்சு பொறுப்பு எல்லாமே மிக கவனமாக செய்வாங்க வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் ஒரு திட்டம் வைத்தே நடப்பாங்க கொடுத்த வேலையை முழுமையாக செய்து முடிப்பாங்க யார்கிட்டையும் பொய்யாக நடக்காம நேர்மையாக இருப்பாங்க சைலண்ட்டாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள மிகவும் கேரிங்காக இருப்பாங்க உணர்ச்சியை விட லாஜிக்கை பயன்படுத்துவாங்க சூழல் வீடு உடை நீட்டு க்ளீனாக வச்சுருப்பாங்க தகுந்த இடத்துல மட்டும் பேசுவாங்க ஆனால் பேசுனா பாயிண்ட் வைஸ் பேசுவாங்க செலவை கணக்கிட்டு செய்வாங்க யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நடந்துக்க முயற்சி பண்ணுவாங்க நம்மளோட கண்ணீராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா நம்மளோட ராசிக்காரங்க இருப்பாங்க இவங்க இந்த காலகட்டத்தில் புதுசாக நிலை வாங்க போகிறாங்க வீடு கட்ட போகிறாங்க நகநட்டெல்லாம் வாங்க போகிறாங்க நம்மளோட ராசிக்காரங்க குடும்பம் வேலை உறவு எதிலும் கடமையை முதல்ல வைப்பாங்க வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்துவாங்க வீடு வேலையில் நீட்டாக பர்ஃபெக்டாக வச்சிருவாங்க வெளியில் சாப்பிட்டா தெரிவாங்க ஆனால் உள்ளுக்குள்ள வள்ளுமையான மனசுக்கு சொந்தக்காரங்கள்லாம் இவங்க இருப்பாங்க யாரையும் கஷ்டப்பட விட மாட்டாங்க போலித்தனா இவங்களுக்கு பிடி பிடிக்கவே பிடிக்காது உண்மையானவங்க நம்பிக்கையானவங்கெல்லாம் இவங்க இருப்பாங்க உணர்ச்சியை காட்டிலும் லாஜிக்காக இவங்க நினப்பாங்க எல்லோர்கிட்டயும் மனம் விட்டு பேசுவாங்க அழுது காட்ட மாட்டாங்க அமைதியாக இருந்து அனைத்து நிலைகளையும் கடந்து செல்வக்கூடியவங்கள்லாம் இவங்க இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளங்காக்குங்க குளந்தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லு சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுந்தான் நடக்கும் நன்றி வணக்கம்